ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு கமெண்ட் வந்தது. அது என்ன கமெண்ட்னா, ப்ரோ Trading பண்ணுங்க ப்ரோன்னு. அதெல்லாம் தாண்டி தான் இங்கே வந்திருக்கோம். ஸோ டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஸ்டார்ட் பண்ண என்னோடய அந்த share market journey two thousand twenty three வரையும் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இது வேலைக்காகாது, வேலைக்காகாது இந்த சென்ஸ் நீங்கள் அதே ப்ரைமரியாக வச்சு பண்ணால் இல்லை செகண்டரியாக வச்சு பண்ணால் கண்டிப்பாக அதில் சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியாது. அதை உங்களுக்கு ஒரு நாலஞ்சு பிஸ்னஸ் ரன் ஆகுது, ஓகேங்களா? அப்போ நீங்கள் பெட் ப பெட் பண்ணலாம். அது ஒரு பெட்டிங் தான். டெக்னிக்கல் படித்தவங்க பண்ணுற பெட்டிங் அது ஆக்சுவலாக, டு பி ஆனஸ்ட். ஓகேவா? நான் ஃப்யூச்சர் ப பண்ணதில்லை, நான் ஆப்ஷன்ஸ் மட்டும் ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன், ஆப்ஷன் பையிங் மட்டும். ஏன்னா ஆப்ஷன் செல்லிங்க்கு எனக்கு காசு இல்லை, பையிங் மட்டும் பண்ணிகிட்ருப்பேன். எப்பப்பெல்லாம் அந்த ஜீரோ ஹீரோ எப்பப்பெல்லாம் எக்ஸ்பைரி வருதோ அப்போல்லாம் ட்ரேட் பண்ணுவேன். ஏன்னா அங்கே ஜாக்பாட் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாம் தாண்டி தான் இங்கே வந்திருக்கேன். அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறேன் என்னோடய பேசிவ் இன் பேசிவ் இன்கமில். இதில் என்ன ஆகுன்னா, இந்த Trading பண்ணலாமா வேணாவா, தப்பா ரைட்டா, அந்த கான்செப்ட்குள்ளே நான் போக விரும்பல. ஆக்சுவலாக அது ஒரு கேம் போல் தான். என்ன சொல்கிறது, ஒரு எட்ஜிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணால் அது ஒரு சூப்பர். நீங்கள் கம்ப்ளீட்டாக அதில் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பிஸ்னஸ் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது, நிறைய வருமானம் வருதுன்னா கண்டிப்பாக Trading வந்து நீங்கள் எக்ஸ்பைரி அன்றைக்கி நீங்கள் பையிங்கில் பெட் பண்ணி சம்பாதிக்கலாம். அது ஒரு ஜீரோ சம் கேம், ஒருத்தரோட ப்ராஃபிட்டு இன்னொருத்தரோட நஷ்டம். ஸோ எல்லாம் தாண்டி தான் இதில் வந்திருக்கோம். பட் ஃப்யூச்சரில் பண்ணுவேன்னா கண்டிப்பாக பண்ணுவேன். சம் எக்ஸ்பைரி அன்றைக்கி ஆப்ஷன்ஸ் பையிங் போவேன். மற்ற நாள் மற்ற நாள்லாம் ஆப்ஷன்ஸ் எட்ஜிங் போட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் எட்ஜிங் போட்டு வர ப்ரீமியமை நான் ஈட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பிளான் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க நான் Trading பண்ண மாட்டேன்னு, நிறைய பாப்புலரான பீப்புள். ஆனால் பிஹைண்ட் the சீனில் அவங்க கண்டிப்பாக ட்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது ஒரு ஜாக்பாட், எக்ஸ்பைரிங் ஒரு ஜாக்பாட்டு. இப்போ ரீசெண்டாக இந்த செப்டம்பர்லேருந்து நிஃப்டி வியாழக்கிழமை மாற்றிட்டாங்களான்னு தெரியல. மறந்த நான் ஒரு ஒன் டூ இயர்ஸாக கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணுறதே இல்லை. இந்த சார்ட்ஸ் பா பார்க்கல, எதுவுமே பார்க்கல. அந்த கமெண்ட் வந்த பிறகு எனக்கு அந்த பழைய நினைவுலாம் வரல. ட்ரேட் பண்ணும்போது என்ன நடக்கும், சைக்காலஜிக்கலாக நம்ம என்னென்ன பண்ணுவோம். ஸோ ஆக்சுவலாக Trading என்னென்னா, ட்ரேடிங்லேருந்து ப்ராஃபிட் லாஸை விட நீங்கள் பண்ணுற Trading cost இருக்குல்ல, அதான் மந்த்லியான த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் வரையும் வந்துடும். இந்த இந்த டைமில் அது நான் ட்ரை பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் ஃப்யூச்சரில் எனக்கு ஒரு நாலஞ்சு பிஸ்னஸ் ரன் ஆகுது, ஓகேவா, அப்போ கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். இது ஒரு நல்ல ரெவென்யூ மாடல். அதை ஒழுங்காக யூஸ் பண்ணால் நீங்கள் ப்ராஃபிட் ஆகலாம். அதை ஒழுங்காக யூஸ் பண்ணலன்னா மோஸ்ட் ஆஃப் the people இதில் ஃபெயில் தான் ஆகியிருக்காங்க. ஸோ இதில் சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி.
ஃபைன். நீங்கள் ட்ரேடிங்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய அனுபவங்கள் என்னென்ன? இது வந்து எப்படி ஒரு புது பீப்புளெலாம் வராங்க, புது புது ஹீரோஸ்லாம் வராங்க. ஸோ பதினெட்டா பதினெட்டு வயசு ஆன பிறகு நியூ பீப்புளெலாம் உள்ளே வருவாங்க, கொஞ்சம் அந்த ட்ரேடிங் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க, ஈக்விட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. ஒரு அஞ்சு வருஷத்தில் இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. But after after thirty thirty five கொஞ்சம் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ண பிறகு அவங்களுக்கு கான்ஃபிடன்ட் வரும், ஓகே நம்ம பண்ணலாம் போகலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது வந்து <laughs> ஒரு என்ன சொல்கிறது, இனிஷியலாக எல்லாருக்கும் ஒரு பணம் ஈஸியாக சம்பாதிக்க முடியும்னு தோணும். ஆனால் அது ஈஸியாக சம்பாதிக்க முடியாது. நீங்கள் அங்கே சார்ட்ஸை பார்க்குறீங்க, கொஞ்சம் டைமை ஸ்பெண்ட் பண்ணுறீங்க த்ரூ அவுட் the டே, நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது இதில். ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இதில் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.